கனடா ஆயுதப்படைகள் நடத்திய பயிற்சியின் காரணமாக டொரண்டோ, ஒட்டாவா, சட்பரி உள்ளிட்ட ஒன்ராறியோ மாநில நகரங்களில் அதிகரித்த இராணுவ போக்குவரத்து காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் பிரதான அதிவேக நெடுஞ்சாலைகளில் இராணுவம் குவிக்கப்பட்டிருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக டொரண்டோ மற்றும் ஒன்ராறியோ முழுவதுமான அதிவேக நெடுஞ்சாலைகளில் அதிக எண்ணிக்கையிலான படையினரை அவதானிக்க முடியும் என கனேடிய ஆயுதப்படைகள் அறிவித்துள்ளன. வாகன சாரதிகள் அதிகளவிலான படையினரை சந்திக்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 1500 கனேடிய இராணுவ வீரர்கள் பயிற்சியில் ஈடுபட உள்ளதாக கூறப்படுகிறது. இது உருவாக்கப்பட்ட போர் நடவடிக்கைகளை உள்ளடக்கிய ஒரு முக்கிய பயிற்சி நிகழ்வு என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நேற்று முன்தினம் இராணுவத்தின் பிரசன்னம் வீதிகளில் அதிகமாக காணப்பட்டதாகவும் நேற்றும் இந்த நிலைமை நீடிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.